ரெண்டு பேரும் ஃபீஸ் கட்டிட்டேனா?
தந்தை இறந்த 30வது நாளில் படிப்பை கைவிட முடிவெடுத்த மாணவி, தொடக்க புள்ளி வைத்து கல்வியை தொடர வைத்த மாமனிதர்.
அப்படிலாம் கும்பிடக்கூடாது. என் தம்பி மாதிரிதான். என் தம்பி உயிரோட இருந்தான்னா இந்த வயசு தான் இருந்திருக்கும். என் பொண்ணு மாதிரி தான் எல்லாத்தையும் நான் பார்க்கிறேன்.
தந்தையை இழந்த மாணவி படிப்பை நிறுத்த எடுத்த முடிவு.
குட்டி பாப்பா உனக்கும் அதான். ஓய் பாப்பா, எதுக்குமே கவலைப்படக்கூடாது என்ன, சரியா? நல்லா படிக்கணும். உங்க அப்பா ஆசைப்பட்ட மாதிரி இதே இதுல கண்டிப்பா படி. எதுக்குமே வந்து படி thank you சொல்லக்கூடாது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான். என் பொண்ணாதான் நினைச்சு உனக்கு நான் வந்து ஃபீஸ் வந்து வேகமா வந்து நான் கட்டினேன்.
அப்பாவின் போட்டோ பிரேமை பார்த்ததும் கண்ணீரோடு கண்கலங்கிய மகளின் சோகம். அப்பாவோட ஆசை நான் கலெக்டர் ஆகணும், கண்டிப்பா நான் நிறைவேற்றுவேன். வேதனையிலும் சாதிக்க துடிக்கும் மாணவிக்கு தந்தையாக பள்ளிக்கூட செலவை ஏற்றுக்கொண்ட இவர் யார்? திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தாலுகா தேற்பாக்குடி கிராமத்தை சேர்ந்தவர் தான் அருண்குமார். இவர் மிதுனா மற்றும் சஞ்சனா என்ற இரண்டு மகள்கள், மனைவி மற்றும் தாயாரோட வாழ்ந்து வந்திருக்கிறாரு. இந்த நிலையில தான் கடந்த மாதம் நடந்த ஒரு விபத்துல அருண்குமார் உயிரிழந்திருக்காரு. கணவரை எப்படியாவது காப்பாத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மகள்களின் படிப்பு செலவுக்காக வைத்திருந்த பணம் முழுவதையுமே செலவு பண்ணி அவரோட மனைவி போராடி இருக்காங்க. ஆனா அவரை காப்பாற்ற முடியாத நிலையில கணவரையும் இழந்து மகள்களின் படிப்பு செலவுக்காக வைத்திருந்த பணத்தையும் இழந்து இரண்டு மகள்கள் மற்றும் மாமியாரோட மனவேதனையில வாழ்ந்து வந்திருக்காங்க அருண்குமாரின் மனைவி. இந்த நிலையில தான் மேற்கொண்டு பள்ளிக்கூடத்துக்கு பணம் கட்ட முடியாத நிலையில படிப்பை கைவிட்டுட்டு அம்மாவோட கூலி வேலைக்கு போறதுக்கு 8ஆம் வகுப்பு பயிலக்கூடிய மூத்த மகளான மாணவி மிதுனா முடிவெடுத்திருக்காங்க. இந்த ஒரு சம்பவத்தை கேள்விப்பட்ட தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த சமூக ஆர்வலரான ஜோதி அறக்கட்டளை நிறுவனர் திரு பிரபு ராஜ்குமார் மாணவிகளோட பள்ளிக்கூடத்துக்கு நேரடியா போய் இருவருக்குமே பள்ளிக்கூட கட்டணத்தை செலுத்திட்டு அவங்களுக்கான நோட்டு புத்தகங்களை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிருக்காரு. தொடர்ந்து மாணவி மிதுனா கிட்ட படிப்பு குறித்து கேட்டறிந்த பிரபு ராஜ்குமார் மாணவிகள் இருவருமே படிச்சு முடிக்கிற வரைக்கும் கல்வி செலவு முழுவதுமே தானே ஏற்பதா சொல்லியிருக்காரு. மேலும் தந்தை இறந்த 30வது நாள்ல படிப்பை நிறுத்திட்டு வேலைக்கு போலான்னு மாணவி மிதுனா எடுத்த முடிவை கைவிட சொல்லிட்டு, எந்த காரணத்துக்காகவும் படிப்பை விட்டுடாத தங்கம், உங்களுக்கு அப்பாவா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தந்தை அருண்குமார் போட்டோ பிரேம கொடுத்திருக்கிறாரு. மகனோட போட்டோவை பார்த்ததுமே அவரோட அம்மா, மனைவி, மகள்கள் அப்படின்னு எல்லாருமே கண்கலங்கி அழுதது அன்பரையுமே கண்கலங்க வச்சிருக்கு.
சரிங்களா? கவலைப்படாதீங்க. உங்க பேத்திக்கு ரெண்டு பேரையும் படிக்க வைக்கிறது என்னோட செலவு. சரிங்களா? கையெழுத்து கொண்டாதீங்க. பாப்பா போய் அந்த இது எடுத்துருவாங்க. அவரு வயசு தான் இப்ப இருக்கும். கிட்டத்தட்ட என் தம்பி பொண்ணுங்க மாதிரி இதை நான் பாத்துக்க மாட்டேனா, இல்லை என் பொண்ணு மாதிரி நான் பாத்துக்க மாட்டேனா?
இதை அப்படியே பிரிச்சு அப்படியே வை.
வெளியில வெளியில.
வெளியில திருப்பி வை, திருப்பி வை, இங்க வை. அது பாரு, என்னன்னு பாரு. அப்பா இல்ல, அதனால நமக்கு வந்து ஃபீஸ் கட்ட கஷ்டப்படுறாங்க, அதான் போய் கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் சேருவோம் அப்படிங்கிற மாதிரி என்னைக்குமே நீ வந்து நினைக்க கூடாது. உங்க அப்பா ஆசைப்பட்டாங்களா இல்ல நீ ஆசைப்பட்டியானா எனக்கு தெரியாது. ஆசைப்பட்டதை நீ ஃபுல்லா படி. அதுக்காக தான் உனக்கு என்ன ஆசை அப்படின்னு கேட்டேன். நீ ஃபீஸு கட்டுவாங்களோ அதை பத்திலாம் நீ கவலையே பட வேண்டாம். அவங்க போய் கேட்டிருக்காங்க, கன்செஷன் கொடுக்குறேன்னு சொல்லி முழு பணத்தையும் நான் இன்னைக்கு கட்டியிருப்பேன்.
நல்லா படிக்க.
டேர்ம் ஃபீஸ்லாம் இல்ல, முழு பணத்தையும் கட்டியிருப்பேன். நான் உள்ள போனோடனே அவங்கள்ட்ட கேட்டது, ஃபுல் ஃபீஸ் இப்போ கட்டணுமா இல்ல டேர்ம் ஃபீஸ் கட்டணுமான்னு கேட்டேன். இல்ல டேர்ம் மட்டும் கட்டுங்க போதும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு டேர்ம் ஃபீஸ் ரெண்டு பேருக்குமே கட்டிட்டேன். நோட்டு புக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். சரியா? புடி படி,
வாங்கிக்கங்க. ம், மூணாவது.
புடி படி.
ஸ்கூல் போயிட்டு தான் வந்தீங்களா?
ஆமாம்மா, ஸ்கூலுக்கு போய் ஃபீஸ் கட்டிட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு போய் அந்த டீச்சர்கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு தான் நான் வந்தேன். எங்க குலதெய்வ கோயிலுக்கு போகணும், என் தம்பியோட நினைவு நாள் போயிட்டு வருவோம் அப்படின்னு தான் இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் நான் சொல்லி வச்சிருந்தேன். ஏற்கனவே சொன்னதான், எனக்கு வந்து கோயிலுக்கு போய் செலவு பண்றது எனக்கு எப்பயுமே ஈடுபாடு கிடையாது. அதுக்கு பதிலா ரெண்டு பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதா எனக்கு இன்னைக்கு திருப்தி. இன்னைக்கு வந்து என் தம்பி வந்து இருந்தானா கண்டிப்பா சந்தோஷப்பட்டிருப்பான்.